ஊருக்கு தான் ஒரு வாரம் ஃபங்ஷன் போயிட்டு வந்தோம். அப்புறம் எங்கேயுமே போகல. Thank you கந்தசாமிண்ணா. ரொம்ப சந்தோஷம். மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு 2 பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஹாப்பி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கிடைச்சிருக்கு. நன்றி, நன்றி, நன்றி.
அது பவர் பேங்க் ஃபுல் ட்ரையாக இருக்குது. சார்ஜ் போடாம சார்ஜ் போடணும், சார்ஜ் போடுவேன்.
சார்ஜ் போட்டு வைக்கிறேன். நான் காலைல யூஸ் பண்ணிட்டு சொல்றேன். போய் போகல. பசங்கலாம் ஊர்ல இருந்தாங்க அம்மா வீட்ல. ஸோ நான் வந்து நானும் மாமா, பெரியவன்லாம் இங்க இருந்தோம். அதனால எங்கேயும் போகல.
எங்க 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 எங்க?
மகிழ்ச்சி கந்தசாமி அண்ணா அண்ட் சித்ராம்மா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய சப்போர்ட்டுக்கு. பாயிண்ட்ஸே ஏறவே மாட்டேங்குது. வீடியோல நோ சப்போர்ட். வேணாம் அண்ணா. $1 கம்ப்ளீட் பண்ணவான்னு கேக்குறாங்க. வேணாம். சிஸ்டர். என்னது இது? என்கிட்ட சேனல் இல்லக்கா. இல்ல அதுதான். இல்ல ஒருவேளை எனக்கு தெரியலையோ என்னமோ நெனச்சுட்டேன்.
எல்லாரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனல் மாமா சேனல் ஆரம்பிச்சு 6, 7 வருஷம் ஆகுது. வெறும் சப்ஸ்கிரைபர்ஸ்
அப்படியே இருக்கிறாங்க சப்ஸ்கிரைபர் 232 பேர். உங்களுக்கு அப்படியே இருக்கிறாங்களா சொல்லுங்க.
மேய்க்கிறது எருமை. இது என்ன பெருமை. ஊறுகாய் சாப்பிட்டேனா உள்ள போயிடுச்சு.
அவ்வளோ பேர் என்னோட அன்பால்.
இங்க ஜில்லுன்னு இருக்கு. எங்க வா.
மழை பெஞ்சுல ஏய்,
இங்க வாயா. இங்க வாயா.
அன்பால் ஈர்க்கப்பட்டவர்கள்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
என்ன
ஏ ஏ ஏ ஏ குளு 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 குளு. இருப்பா, ஓவரா பண்ணாத.
அவ்வளவு பேரும்
பழனி அண்ணா.
அன்பால் ஈர்க்கப்பட்டவர்கள். என்னை விட்டு போக மாட்டாங்க எப்பவுமே.
மகிழ்ச்சி.
சரியா?
அப்ப என்னோட லைவ் வர்றவங்கலாம்
உங்களுக்கு இன்னைக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர், நாளைக்கு காலை எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காருன்னு பாருங்க.
அப்படியே தான் இருக்காங்க. பாருங்க அந்த மாமாவை சண்டை போட்டுட்டே இருக்காரு. மகிழ்ச்சி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் $1 கம்ப்ளீட். Wow super. ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சித்ரா சிஸ்டர் மாமா எப்படி இருக்காங்க? மாமா சேனல் ஆரம்பிச்சிருக்காங்களா? சேனல் பெயர் நமிதா சேனல். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி மாமாவுக்கு பிடிச்ச ஹீரோயின் கேட்டா நமிதா தான் சொல்லுவாரு. அவர் ஆரம்பிச்சு 8 வருஷம் ஆகுது. ஹாய் சோலை அண்ணா, சாப்பிட்டீங்களா? வணக்கம் சோலை அண்ணா. சோலை அண்ணா.
ஓ! சோலைண்ணா. Sorry, sorry, sorry. Kandasamy அண்ணா தங்கச்சிமா ஜெயா நீங்கள் தான் ஸ்பேனர் குடுத்ததுமா? தங்கச்சிமா ஸ்பேனர் குடுத்தேனா யாருக்கு கந்தசாமி அண்ணா? வணக்கம் சோலை அண்ணா. சின்ன தம்பி அதிராம்பட்டினம் சகோ வணக்கம். நைட் என்ன சாப்பாடு? நல்லா இருக்கீங்களா? நைட்டு வந்து சாதம் தான். சித்ரா தங்கச்சிமா வணக்கம். மாமா நீங்க லைவ் போடுங்க. மாமா தானே? போட்டுருவார். சேம் மாமா. எனக்கும் நமிதா தான் பிடிக்கும். ஐயே! என்னது இதெல்லாம்? எல்லாமே ஒரே மாரியா இருக்கீங்க. வணக்கம் சோலை தம்பி. இரவு வணக்கம். சாரா தங்கச்சிமா வணக்கம் சொல்லியிருக்காங்க நம்முடைய சோலை அண்ணன். சாப்பிட்டாச்சா சோலை அண்ணா? என்ன சாப்பாடு? அப்பா எப்படி இருக்காங்க சோலையண்ணா? ஊர்ல மழையா? கந்தசாமி அண்ணா ஊர்ல மழையா? காதுல கொஞ்சம் சார்ஜ் போட்டுப்போம். நானும் பழனி வாங்கி கொடுத்த இந்த மாட்டுல ஒரு நாளாவது மாட்டி ஒரு வீடியோ எடுக்கணும். அதுக்கு என்னைக்கு டைம் வருதுன்னு தெரியல. இல்லை வெயிலு. ஆனா வெயில் அடிச்சாலும் அந்த சாயந்தரம் 6:30 மணிக்கு செம்ம ஒரே காத்து தான். அப்படியே குளு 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 குளுன்னு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தா பட பட படன்னு மழை வந்துச்சு. ஆனா நேத்துக்கு இன்னைக்கு மழை அவ்வளோ பெருசு கிடையாது. பட் இருந்தாலும் கிளைமேட் சூப்பரா இருந்துச்சு. பழனி சகா உங்களுக்கு பறவை முனியம்மா தான் பொருத்தமா இருப்பாங்க. ஐயய்யோ! ஹாய் சோலை அண்ணா. வணக்கம் கந்தசாமி சகோ. லைவ்ல இருக்க உறவுகள் எல்லாரும் லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.